அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
ஸ்னாப்னா என்ன? ஆ? ஸ்னாப்னா என்ன?
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
சின்ன பொண்ணு சொல்லு. அந்த ஸ்னாப்னா என்ன? Snap S N A P ஸ்னாப்னா தெரியலையா? ஏ கவி கவிமா, ஸ்னாப்னா என்ன கவி?
மானம் பெரிதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்குள் ஒருவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? மானம் என்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்குள் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆகவில்லையா?
Snap S N A.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வா.